ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம காரசாரமான கிராமத்து மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு கமலா ஆரஞ்சு சைஸு புளி உருட்டி வச்சுருக்கேன். நல்லா அழுத்திலாம் பிடிக்கல, ஓரளவுக்கு உருண்டை பிடிச்சது தான், ரொம்ப அழுத்தி பிடிக்கல. ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து தண்ணி ஊற்றி ஊற வைங்க. அது நல்லா ஊறினதுக்கப்புறம் ரொம்ப தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கரைச்சிக்கோங்க. அது கூட தேங்காய், சின்ன வெங்காயம்லாம் அரைச்சி போடணும். ஒரு மூடி அளவுக்கு தேங்காயும் ஒரு 12 சின்ன வெங்காயமும் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி வாட்டம் இருந்தால் போதும். ரொம்ப தண்ணியாயிட்டுனா நல்லா இருக்காது குழம்பு. அந்த தேங்காய் பேஸ்ட்டை அந்த புளி கரைசலோடு சேர்த்துக்குங்க. ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் மட்டும் வச்சுட்டு மீதி தேங்காயை சேர்த்துருக்கேன். சேர்த்து இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கோங்க. இந்த சோமாஸ் கரண்டியால் 2 கரண்டி குழம்பு மிளகாத்தூள், வீட்டு குழம்பு மிளகாத்தூள் இருக்குல்ல, அந்த குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. இதை கரைச்சதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு உரப்பு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கும் குழம்பு. இது எல்லாத்தையும் கரைச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி அதில் வடகம் போட்டுக்குங்க. இந்தமாரி மீன் குழம்பு வைக்கும்போது பட்டையான பாத்திரமாக இருந்ததுன்னா நல்லா மீன்லாம் வேகிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். அதனால் இந்தமாரி முடிஞ்ச அளவுக்கு இந்த பட்டையான பாத்திரமாக வாங்குறதுனா வாங்கிக்கோங்க. அதில் வடகம் தாளிச்சாச்சு. அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா கீரி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தில் குழம்பு செஞ்சாலே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது இந்த வெங்காயம் இந்தளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் அது கூட ஒரு சின்ன சைஸ் தக்காளி, அதுக்கப்புறம் ஒரு கருவேப்பிலை கொத்து, இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி கொஞ்சம் தக்காளி சாஃப்டாகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம குழம்பு கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த குழம்ப அதில் ஊற்றிட்டு அந்த பாத்திரத்தில் ஒட்டி இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, ஓரளவுக்கு கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை கழுவி அதில் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறம் நான் மாங்காய் சேர்த்துக்கிறேன். மீன் குழம்புல மாங்காய் போட்டாலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் சீசன் வேறு வந்துருச்சு. ஃபஸ்ட்டு மாங்காய் போடுங்க. அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை சேர்த்துக்கலாம். நான் மீனோட மண்டை, வால், கொஞ்சம் சின்ன மீன் அதெல்லாம் எடுத்து குழம்புல அப்படி ஒன்று ஒன்றா எடுத்து அங்கங்கே போடுங்க. ஒன்று மேலே ஒன்று போடாமல் அங்கங்கே பரவலாக போட்டு நல்லா அமுக்கி விடுங்க. கரண்டியால் அமுக்கி விட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் 5 நிமிஷம்தான். அதுக்கு மேலே வேக வச்சிங்கன்னா மாங்காய் மீன் எல்லாம் குழஞ்சிரும். 5 நிமிஷம்தான் மீன் வேகிறதுக்கு டைம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு.
மீன் மாங்காய் எல்லாமே சூப்பராக வெந்துருச்சு. மாங்காய் வந்து குழையவே இல்லை பாருங்கள், அப்படியே கிழங்கு கிழங்கா இருக்குது. இதை அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் வச்சுருந்தோம் இல்லையா, அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, ஒரு 6 பல் பூண்டு, ஒரு 1.25 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு தூள். இந்த சோம்பு தூள் இல்லைன்னா சோம்பாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதை அரைச்சி ஒரு மீன் வறுவலுக்கு தான் நம்ம மசாலா ரெடி பண்ணுறோம். இதை நல்லா அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் ஒரு ஓட்டை ஓட்டை விட்டிங்கனாலே கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும். இந்த அளவுக்கு இருந்ததுனாலே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி ஓரளவுக்கு கொர கொரன்னு இருக்கா, இந்த இதுவே போதும். நான் ஒரு 3/4 கிலோ அளவுக்கு மீன் எடுத்திருக்கேன். அந்த மீனில் அந்த நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கோங்க. இந்த சோமாஸ் கரண்டியாலேயே நல்லா ஒரு கரண்டி நல்லா தாராளமாக வீட்டு குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு மணி நேரமாவது மினிமம் ஊறினா தான் அந்த உப்பு உரப்பெல்லாம் நல்லா சேரும். நல்லா ஊறட்டும். ஒரு மணி நேரம் போல் ஆயிடுச்சு. ஒரு எண்ணெய் சட்டியில் எண்ணெய் ஊற்றி, சாரி தோசைக்கல்லில் எண்ணெய் நிறையா ஊற்றிருக்கேன். ஊற்றி நம்ம மீனை ஒன்று ஒன்றா எடுத்து அதில் வைக்க வேண்டியதுதான். வச்சுட்டு உடனேவே திருப்பி போட்டுருங்க. அப்போ தான் ரெண்டு பக்கமும் அந்த எண்ணெய் சாரும். இல்லைன்னா ஒரு பக்கமே எல்லா எண்ணெயும் உறிஞ்சிரும். இந்த மாதிரி திருப்பி உடனே போட்டுருங்க. அப்போ தான் அடியில் ஒட்டாமையும் வரும். போட்டுட்டு ரொம்ப அடிக்கடி திருப்பி திருப்பி வேக வச்சிங்கன்னா மீன் உடஞ்சி போயிடும். இப்போ ஒரு தடவை திருப்பி போட்டோம்னா இது ஒரு சிம்மில் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் வச்சதுக்கப்புறம் ஒரு சைடு நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் திருப்பி போட்டு இன்னொரு சைடு வேக வைங்க. அதோடு எடுத்து வச்சிடலாம். ரொம்ப நேரம் வேக வேண்டாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கு. இதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சுட சுட மீன் குழம்பு மீன் வறுவல்லாம் தயார். வாழை இலையில் சாப்பாடு பரிமாறி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட வடித்த சாதத்தில் குழம்பு, அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சூப்பரான மாங்காய், மீன் வறுவல், குழம்பு மீன் எல்லாம் தொட்டுட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். குழம்பு நல்லா செட் ஆனதுக்கப்புறம் சாப்பிடும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உடனே சூடோட குழம்பு பரிமாறுறதை விட குழம்பு செட் ஆனதுக்கப்புறம் பரிமாறினா ரொம்ப சூப்பராக இருக்கும்.